வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்த வீடியோல நாம கேரளா சட்டமன்ற தேர்தல், அதுல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பத்தி பேச போறோம். கேரளால நம்ம மாநிலத்தோட சேர்ந்து மே மாதத்துல தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கு முன்னாடி இந்த வருடத்தினுடைய கடைசியில அங்க உள்ளாட்சி தேர்தலும் கூட நடைபெறவிருக்கிறது. ஸோ கேரளாவை பொறுத்த மட்டும் LDF, UDF, NDA அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முன்னணிகள் வந்துட்டு தேர்தலை சந்தித்துட்டு இருக்கிறாங்க. LDF இடது ஜனநாயக முன்னணி. ஸோ இதை கம்யூனிஸ்டுகள், இரண்டு கம்யூனிஸ்டுகள், இன்னும் குட்டி குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. UDFல காங்கிரஸ், முஸ்லீம் லீக் அண்ட் இன்னும் குட்டி குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. NDAல bjp, அது சார்ந்த ரொம்ப சின்ன சின்ன கட்சிகள் இருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு மூன்று முன்னணிகள் இருக்கிறாங்க. தொடர்ந்து LDF, UDF அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அங்க ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாங்க. கடந்த 10 வருஷமா ரெண்டு தேர்தலில் LDF ஆட்சி நடந்துட்டு இருக்குது. முதல்வரா பினராயி விஜயன் இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்துல மாநிலத்தினுடைய மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, இந்த அரசாங்கம் சார்ந்து எப்படி நினைக்கிறாங்க, அடுத்து அவர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வைப் சில கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வி, தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் தலைமையிலான LDF அரசாங்கம், இந்த அரசாங்கத்தின் மீதான anti incumbency and pro incumbency, ஆட்சிக்கு எதிரான அலை, ஆட்சிக்கு ஆதரவான அலை அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்கும் பொழுது, ஆட்சிக்கு எதிரான அலை ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 41% மக்களும், அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 6.9% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ஆட்சிக்கு எதிரான அலையும் லைட்டா இருக்குது, ஆட்சிக்கு ஆதரவான அலையும் வந்துட்டு லைட்டா கொஞ்சம், ரெண்டுமே பேலன்ஸ்டா தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 6.9% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சிக்கு ஆதரவான அலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 8.7% மக்களும், ஆட்சிக்கு ஆதரவான அலை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 26.1% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 10.4% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 50% அதிகமான அளவுல ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்றத நம்ம உணர முடியுது. அண்ட் அடுத்தது ரெண்டாவது கேள்வி, இப்போ களத்துல சிட்டிங் எம்எல்ஏஸா இருக்கிறவங்க மீண்டும் போட்டியிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா அப்படின்ற கேள்விக்கு கண்டிப்பா நாங்க ஓட்டு போடுறதுக்கு விருப்பமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 23.3% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, பட் வந்துட்டு அதே கட்சியை சேர்ந்த வேற எம்எல்ஏக்கள் இருந்தாங்க அப்படின்னா நாங்க ஓட்டு போடுவோம், அதே கட்சி பட் எம்எல்ஏ வேற அப்படின்னு சொல்லிட்டு மேபி நாங்க ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 6.2% மக்களும், நாங்க வந்துட்டு ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லைங்க, அதே பர்சன் போட்டியிட்டார் அப்படின்னா நாங்க வேற பார்ட்டிக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 34.3% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 7.9% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 62% மக்கள் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வந்துட்டு மாத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது நமக்கு விருப்பமான எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாத எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏவை மாத்தணும்னு நினைக்கிறாங்க 62% பேர். அதுல 28% பேர் அதே கட்சிக்குள்ள மாத்தணும்னு நினைக்கிறாங்க. 34% பேர் வந்துட்டு மாத்தி வாக்களிக்கணும், வேற பார்ட்டியினுடைய எம்எல்ஏ வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அண்ட் அடுத்த கேள்வி, கேரளால ldf udf அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சியில இருக்கிறாங்க. எந்த கட்சி கேரளாவினுடைய வளர்ச்சிக்கும் மக்களினுடைய நல்வாழ்வுக்கும் அவர்களினுடைய ஆட்சி சிறப்பா இருந்திருக்குது அப்படின்ற கேள்விக்கு ldf அப்படின்னு சொல்லிட்டு 27.8% மக்களும், udf அப்படின்னு சொல்லிட்டு 38.9% மக்களும், nda அப்படின்னு சொல்லிட்டு 23.1% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 4.2% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 6% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கவனிக்க வேண்டிய கேள்வியும் கூட. எந்த பார்ட்டி உங்களுக்கு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய நல்வாழ்வுக்கும் சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்ற கேள்விக்கான பதில் பார்க்கும் பொழுது ldf udf ரெண்டு பேருக்கும் இடையில கேப் அப்படின்றது கிட்டத்தட்ட 11% இருக்குது. 27% ldf 38% udf இருக்கிறாங்க. அதே நேரத்துல nda கிட்டத்தட்ட 20% வரைக்கும் வாக்குகள் வைத்திருந்தவங்க 23% உயர்றாங்க. ஸோ ldf இடது ஜனநாயக முன்னணி அவர்கள் தேய்ந்து போறாங்க அப்படின்றதையும், bjp வளர்ந்து வராங்க அப்படின்றதையும், காங்கிரஸ் கிட்டத்தட்ட 11% வாக்கு முன்னணியோட முன்னணியில இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. 11% கேப் அப்படின்றது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியா தான் வந்துட்டு இந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்க்க முடியுது. அண்ட் அடுத்தது நாலாவது கேள்வி, udf காங்கிரஸ் தலைமையிலான udf CM வேட்பாளர் யாரு அப்படின்ற கேள்விக்கு சசி தரூர் அப்படின்னு சொல்லிட்டு 28.3% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சன்னி ஜோசப்னு சொல்லிட்டு 2% மக்களும், VD Satheesan தற்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அவருடைய பெயரை 15.4% மக்களும், KC Venugopal காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் தற்பொழுது எம்பியா இருக்கிறாரு, ஸோ அவருடைய பெயரை 4.2% மக்களும், கே சுதாகரன் முன்னாள் காங்கிரசினுடைய மாநில தலைவர் 5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. AK Antony முன்னாள் முதல்வர் 4% பேர் அவருக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. ரமேஷ் சென்னிதலா முன்னாள் எதிர்கட்சி தலைவர் அவருக்கு 8.2% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கே முரளிதரன் முன்னாள் முதல்வரினுடைய பையன் அவருக்கு 6% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 27% பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலதான் வந்துட்டு அதிகபட்சமா சசி தரூருக்கு 28% பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ராக்டிக்கலா வந்துட்டு சசி தரூர் ஒரு நல்ல மனுஷன், கிரவுண்ட் லெவல்ல அவருக்கான ஒரு அந்த கனெக்ஷன் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற காங்கிரஸ்காரர்களே வந்துட்டு சசி தரூருக்கு எதிராக இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு அதிகமான மக்கள் வந்துட்டு ஆதரவு கொடுத்தது. இது ஒரு பெரும் சர்ச்சையை, இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவு கேரளா மாநிலத்துல கேரளா காங்கிரஸ்குள்ள ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அண்ட் அடுத்தது கடைசி கேள்வி, ldf CM ஃபேஸா நீங்க யாரை பாக்குறீங்க அப்படின்ற கேள்விக்கு தற்பொழுது சிஎம் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் சொல்லிட்டு 17.5% மக்களும், பினராயி விஜயனை விட கடந்த கடைசி தேர்தலில் அதிகமான மார்ஜின்ல ஜெயிச்ச கே கே சைலஜா அப்படின்னு சொல்லிட்டு 24.2% மக்களும், முகமது ரியாஸ் பினராயி விஜயனுடைய மருமகன் அவருக்கு 5.3% மக்களும், MA baby தற்பொழுது தேசிய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய MA baby 5.8% மக்களும், எம் கோவிந்தன் சிபிஎம்மினுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு 2% மக்களும், கே ராதாகிருஷ்ணன் 3.6% மக்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு 41.5% மக்கள் வந்துட்டு நாங்க கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகளினுடைய முதல்வருக்கு. ஸோ நம்ம ஆப்வியஸ்லி பார்க்கும் பொழுது கே கே சைலஜாவுக்கு அதிகமான மக்கள் சப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் இந்த தேர்தலில் பினராயி விஜயனை விட அதிகமான மார்ஜின்ல ஜெயிச்சாலும் அமைச்சரவையில் அவங்களை எடுத்துக்கல அப்படின்றதை நம்ம பார்க்க முடிகிறது.
பினராயி விஜயன் அவருக்கு அடுத்தாப்புல மருமக புள்ள அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தற்பொழுதைய சுச்சுவேஷன் கேரளால இருக்குது. ஸோ பினராயி விஜயனுக்கு 17% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது மூன்றாவது கேள்வியில நம்ம மக்கள் இந்த கூட்டணிகளினுடைய செயல்பாடு, கேரளாவினுடைய வளர்ச்சின்னு பார்க்கும் பொழுது ldf விட udf முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ udf 11% வாக்குகள் முன்னாடி பெற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால அவர்கள் இந்த முறை ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. bjp 23% கிட்டத்தட்ட ldfக்கு ஈக்குவலா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களும் எம்எல்ஏக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இந்த ஓட் வைப் அவர்களினுடைய கணிப்பா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.